வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்க் போட்ட மேன் ஜான் மாக்ஸ்லியா அப்படிங்கிற கேள்வி ஆக்சுவலி உங்களுக்கு புரியுது. ஏன்டா அந்த மாஸ்க் மேனை வச்சுக்கிட்டு சும்மா சும்மா அலப்பற கலப்புறீங்களாடா அப்படின்னு நீங்கள் சொல்கிறது புரியுது. பட் ஆனால் அதை பற்றி ஒரு அப்டேட் நமக்கு கிடச்சிருக்குது, அதை பற்றி பார்க்க போகிறோம். ஆனால் அதே மாதிரி எலிமினேஷன் சேம்பருடைய நெக்ஸ்ட் கண்டென்டர் அதை பற்றி நமக்கு ஒரு அப்டேட் கிடச்சிருக்குது. வாங்க அதை பற்றி இன்றைக்கி வீடியோ பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான ரெஸ்லிங் செய்திகள் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம அந்த எலிமினேஷன் சேம்பருடைய கண்டெண்டரை பற்றி பார்க்கலாம். இந்த எலிமினேஷன் சேம்பர் கண்டெண்டரை பொறுத்த வரைக்கும் பொறுத்த டோட்டலாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கண்டெண்டர், அதாவது மென்ஸ் டிவிஷனில் ஆறும் உமன் டிவிஷனில் ஆறும். தற்போதைக்கு டபிள்யூ பார்த்தீங்கன்னா நாலு கண்டெண்டரை தேர்ந்தெடுத்துட்டாங்க. உமன் சைடில் ரெண்டும், அதே மாதிரி மென் டிவிஷனில் ரெண்டும். அது உங்களில் பல பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இந்த எலிமினேஷன் சேம்பருக்கான அடுத்தடுத்த கண்டென்டரையும் அவங்க பங்கேற்க வைக்கிறதுக்காக யார் யார் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. சில பேர் கண்டென்டராக இல்லாட்டாலும் நாங்கள் வந்து இந்த கண்டென்டராக இருக்கிறோம் அப்படிங்கிறத பற்றியும் சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல வெற்றி பெற்றவங்களை பற்றி பார்க்கலாம். வைப்பர் ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கண்டென்டராக எலிமினேஷன் சேம்பரில் பங்கேற்றிருப்பார். அதாவது முத முதல்ல எலிமினேஷன் சேம்பரில் மென் டிவிஷனில் குவாலிஃபை ஆன முதல் நாளே நம்ம ராண்டி ஆர்டன் தான். ஸோ அவர் இருக்கிறாரு, அது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அதே மாதிரி நம்ம இன்னொரு பக்கம் பார்த்தோன்னு வைங்களேன், இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டால் எல்ஐ நைட்டு அன்னதர் கண்டென்டராக செலக்ட் ஆகிருப்பார். ஆக்சுவலி எலிமினேஷன் சேம்பரில் ரெண்டு மேட்சுமே ஒரு ட்ரிபிள் த்ரெட்டாக தான் நடந்திருக்கும். அதுதான் இருக்கிறதுலே சுவாரஸ்யமான விஷயம். அதில் யார் கண்டென்டராவா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் பெருசாக இருந்தது. அதில் எல்ஐ நைட்டும் ராண்டி ஆர்டனும் பங்கேற்றிருக்கிறாங்க, வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஸோ அஃபிஷியலி மென் டிவிஷனில் இவங்க ரெண்டு பேர் தான் பங்கேற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறனாலும் ஜே ஊசோ இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டால் ஒன்று சொல்லியிருப்பார், அடுத்த கண்டென்டராக இவர் வந்து பங்கேற்க போகிறாரு அப்படிங்கிறது. அது எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா நெக்ஸ்ட் வீக்குக்கு நெக்ஸ்ட் வீக், அதாவது நெக்ஸ்ட் வீக் வந்து டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்டர் மேட்ச் நடத்துகிறாங்க, அதில் அவர் பங்கேற்க போகிறது கிடையாது. எலிமினேஷன் சேம்பருக்கு ஃபைனலில் ஒரு மண்டே நைட்டர் நடத்தும், அதில் பார்த்தீங்கன்னா ஒரு எலிமினேஷன் சேம்பர் குவாலிஃபை மேட்ச் நடத்த போகிறாங்க. அதில் ஜே ஊசோ பங்கேற்க போகிறாராம். ஜிம்மி ஊசோ அவருக்கு ஆறுதலாக இருக்க போகிறாராம். அதாவது தன்னுடைய பிரதர் வந்து எலிமினேஷன் சேம்பரில் பங்கேற்று வின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஆறுதலாக இருக்காராம். அதே மாதிரி உமன் டிவிஷனில் நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் இருக்குது. அதில் பெய்லி, ஆஸ்கா, நாட்டி இவங்க மூணு பேரும் பங்கேற்க போகிறாங்க. அஃப்கோர்ஸ் இதுவும் ஒரு டஃப்பு தான். Because Asuka இதுக்கு முன்னாடி எலிமினேஷன் சேம்பர் வின் பண்ணியிருக்கிறாங்க, பெய்லி அண்ட் நெட்டாலியா. ஸோ இவங்க மூணு பேரை பார்க்கும்போது யார் வெற்றி பெறுவா அப்படிங்கிறது டவுட்டு தான். அதே மாதிரி மென் டிவிஷனில் இருக்கிற இன்னொரு குவாலிஃபை அது இதை விட கன்ஃப கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குது. ஜோவன் எவன்ஸ், குந்தர், டாமினிக் மிஸ்டீரியோ இவங்க மூணு பேருக்குள்ள ட்ரிபிள் த்ரெட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிஃபை. ஆல்ரெடி குந்தர் ஒரு மிகப்பெரிய ஹைப்பில் இருக்கார், கெரியர் கில்லராக பல பேரோட கெரியரை முடிச்சுட்டு இருக்காரு.
டாமினிக் மிஸ்திரியை நான் சொல்லவே வேண்டாம், ஆல்ரெடி டபுள் சாம்பியனாக இருந்து இப்போ ட்ரிபிள் சாம்பியனுக்காக அடி போடுறாரு. ஜேவனன்ஸ் இப்போ தான் மெயின் ராஸ்டருக்கு வந்திருக்காரு. ஆனால் அவர் பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்படி இவங்க மூணு பேருக்குள்ள ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச். எனக்கு என்னமோ இதில் ஜெவன் எவன்ஸ் வந்து வெற்றி பெறுவாரோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எலிமினேஷன் சேம்பரில் ஒரு ஹை ஃப்ளேயர் ரெஸ்லர் வேணும். டாமினிக் மிஸ்டீரியோ ஹை ஃப்ளேயர் தான். பட் நான் அவரை கம்பேர் பண்ணும்போது ஜூவன் எவன்ஸை சேர்த்துக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் ஜெவன் எவன்ஸ் இப்போ தான் மெயின் ராஸ்டருக்கு வந்திருக்காரு. அவர் எலிமினேஷன் சேம்பர் மாதிரியான பெரிய மேட்ச்சில் பங்கேற்றால் நல்லாயிருக்கும். அண்ட் குந்தர் ஏன் பங்கேற்க வாய்ப்பு இல்லைன்னா, எலிமினேஷன் சேம்பரில் அவர் வின் பண்ண வாய்ப்பு இல்லை. எந்த ஒரு ரெஸ்லரும் இவரை பின் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அதனால் அவரோட பேரை நான் சேர்க்கலை. அடுத்தது மாமி ரியா ரிப்ளே. ஆக்சுவலி ரியா ரிப்ளே வந்து இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ட்ரிபிள் த்ரெட் குவாலிஃபை மேட்ச்சில் பங்கேற்று அதில் வெற்றி பெற்று அவங்க குவாலிஃபை ஆகிட்டாங்க. ஸோ அஃபிஷியலி மாமி ரியா ரிப்ளே இந்த எலிமினேஷன் சேம்பரில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது அஃபிஷியல் ஆயிடுச்சு. இதை தவிர்த்து இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிஃபை இருக்குது. இதில் Alexa Bliss, Giulia, Zelina. Actually மேட்சை கார்டை பாருங்கள். Alexa Bliss, Giulia, Zelina. So இவங்க மூணு பேருக்குள்ள ஒரு ட்ரிபிள் த்ரெட் குவாலிஃபை மேட்ச். இதில் வெற்றி பெறவங்க ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா அடுத்த கண்டெண்டராக செலக்ட் ஆவாங்க. இதை அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலி இந்த உமன் சைடு இருக்கிற இந்த மேட்ச் கூட ஓகே, நம்ம அலெக்சா பிளிஸ் வந்து வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு யூகத்தில் சொல்லலாம். பட் ஆனால் மென் டிவிஷனுக்கான குவாலிஃபை மேட்ச், அதாவது அன்னதர் மென் டிவிஷனுக்கான குவாலிஃபை மேட்சை பார்க்கும்போது யார் வெற்றி பெறுவான்னு சொல்ல முடியல. எஸ், ஜேக்கப் ஃபாட்டு, கோடி ரோட், சாமி ஜெயன், இவங்க மூணு பேரும் தனித்தனி குவாலிஃபைல பங்கேற்று இவங்க மூணு பேரும் எலிமினேஷன் நம்பர் இருப்பாங்க. பார்த்தா இவங்க மூணு பேருக்குள்ள ஒரு மேட்ச். ஆக்சுவலி ஒரு கைஸ் நான் கண்டிப்பாக ஒன்று சொல்லி ஆகணும். ஜேக்கப் ஃபாட்டு, கோடி ரோட்ஸ் மற்றும் ட்ரூ மாக்கிண்டருக்குள்ள தான் ட்ரிபிள் த்ரெட்டாக ரெஸில்மேனியா பிளான் போட்டுட்டு வச்சிருக்காங்க. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டு கோடி ரோட்ஸுக்குள்ளேயே ஒரு ஃபியூடு, அதுலேயும் இதில் இவங்க ரெண்டு பேரும் வெற்றி பெறுவாங்களான்னு கேட்டிங்கன்னா அதுவும் டவுட் தான். ஏன்னா சாமி ஜெயின் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரும் எலிமினேஷன் சேம்பர் கண்டெண்டராக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இதில் இவர் தான் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறத சொல்ல முடியல. இவங்க மூணு பேரையுமே கண்டெண்டராக வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது வாய்ப்பு இல்லை. டபிள்யூ என்ன பண்ண போகிறாங்கன்னு தான் தெரில. இது ஒரு ட்ரிபிள் த்ரெட் அப்படிங்கிறதுனால டிஸ்குவாலிஃபை எதுவுமே கிடையாது. ஸோ எந்த வெப்பன் எடுத்தாலும் அடிச்சுக்கலாம். பிரான் பிரேக்கர் இருக்க போகிறது கிடையாது. பிரான் பிரேக்கருக்கு பார்த்தீங்கன்னா இன்ஜுரி, ஸோ அதனால் அவர் இருக்க போகிறாரு. பட் ஆனால் இந்த வாரம் நடந்த மண்டே நைட்டால் பார்த்தீங்கன்னா விஷன் டீமை சேர்ந்த பல பேர் வந்து எலிமினேஷன் சேம்பரில் இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அதில் நம்ம லோகன் பால் ஒன்று சொல்லியிருப்பார். ஸோ எலிமினேஷன் சேம்பருக்கான கண்டெண்டர் மேட்ச் ரா சைடு இன்னும் ரெண்டு பேர் செலக்ட் ஆக வேண்டியது இருக்குது. ஸோ அதில் தான் இருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். அதே மாதிரி பிரான்சன் ரீடும் இருக்கிறாரு. அதாவது லோகன் பாலும் இருக்கிறாரு, பிரான்சன் ரீடும் இருக்கிறாரு. ஆக்சுவலி இவங்க எலிமினேஷன் சேம்பருக்கு போக போகிறது கிடையாது, கண்டெண்டர்ஸ் மேட்ச்சில் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. ஆல்ரெடி ஆஸ்டின் தியரி ஒரு கண்டெண்டர் மேட்ச்சில் பங்கேற்று தோற்று போயிட்டார். ஸோ மிச்சம் இருக்கிறது பிரான்சன் ரீட் மற்றும் லோகன் பால் தானே. இவங்க ரெண்டு பேரும் ஒரு கண்டெண்டர் மேட்ச்சில் இருப்பாங்க. அப்படி நடக்கும்போது யார் வெற்றி பெற்று சேம்பர் வரைக்கும் போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் செத் ராலின்ஸோட ரிட்டனுக்கு ஹிண்டிங்காக இருக்கும். மேபி பிரான் பிரேக்கருக்கு இன்ஜுரி இல்லாட்டா அவர் கண்டிப்பாக எலிமினேஷன் சேம்பரில் இருந்திருப்பார். பட் ஆனால் பிரான் பிரேக்கருக்கு இப்போ இன்ஜுரி இல்லை. அதனால் எனக்கு தெரிஞ்சு லோகன் பாலோ அல்லது பிரான்சன் ரீடோ இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தர் எலிமினேஷன் சேம்பரில் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதில் நம்ம செத் ரோலின்ஸ் ரிட்டர்ன் ஆக வாய்ப்பு இருக்குதுங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ரிக் வில்லியம்ஸ், இவரும் பார்த்தீங்கன்னா போன வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் சொல்லியிருப்பார், எலிமினேஷன் சேம்பர் குவாலிஃபை மேட்ச்சில் நான் வின் பண்ணி ட்ரூ மாக்கின்டர் கூட ரெசல்மேனியாவில் விளையாடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ இதனால் இவர் கண்டிப்பாக இருக்கிறாரு அப்படிங்கிறத நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்கிறேன். அடுத்து ஒரு உமன் ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா தான் இருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. எஸ், டிஃப்னி சேஷன். டிஃப்னிக்கு பார்த்தீங்கன்னா போன வாரம் வந்து ஒரு ட்ரிபிள் த்ரெட் குவாலிஃபை மேட்ச் ஒரு ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் நடந்திருக்கும். அந்த மேட்ச்சில் டிஃப்னி சேஷன் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி வின் பண்ணிட்டாங்க. வின் பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்க அடுத்த குவாலிஃபயராக பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகிட்டாங்க. ஸோ ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் சேம்பர் பங்கேற்கிறதுல அவங்க பங்கேற்க போகிறாங்க. அண்ட் கைஸ், இது தவிர்த்து இன்னும் ஒரு சில பேரும் பங்கேற்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது ஒரு ட்ரிபிள் த்ரெட். ஸோ இப்போ சொன்னவங்களை தவிர்த்தும் ஒன்று ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக தேவைப்படுது. அது யார் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வாரம் ரால பார்த்தீங்கன்னா ஆஸ்டின் தெரிய ஒரு முகமூடி நபர் வந்து அட்டாக் பண்ணியிருப்பார். முகமூடி போட்டுட்டு வந்து பல பேர் அட்டாக் பண்ண ஆஸ்டின் தெரிய அட்டாக் பண்ணது ஒரு ஆச்சரியமான விஷயமா இருந்தாலும் அது யார் அப்படிங்கிறது பல பேருக்கு டவுட்டாக இருக்குது. ஆக்சுவலி இவ்வளோ நாள் நம்ம வந்து லோகன் பால் தான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ அது லோகன் பால் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. ஏன்னா லோகன் பால் கண்ணு முன்னாடியே தான் ஒருத்தர் அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இது செத் ரோலின்ஸான்னு கேட்டிங்கன்னா செத் ரோலின்ஸோட ரிட்டனுக்காக இப்படி ஒரு ஹிண்டிங் கொடுக்கலாம். அதாவது வேறு ஒரு ரெஸ்லரை மாஸ்க் போட வச்சுட்டு ஒரு இதுதான் கொடுக்கலாம். ஆனால் மீண்டும் வந்து இது ஜான் மாக்ஸ்லி தான் அப்படிங்கிற பேர் வந்துருக்குது. ஏன்னா நம்ம சொல்லாத எல்லாருமே இந்த மாஸ்க் மேன் இல்லை அப்படிங்கும் போது ஜான் மாக்ஸ்லி ஏன் இருக்கக்கூடாது, அவர் செத் ரோலின்ஸோட ஃப்ரெண்டு தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி நம்ம சொன்ன விஷயந்தான். இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம் தான், நான் சொல்லணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஏஇடபிள்யூல ஒரு சாம்பியனாக இருக்கார், அங்கே ஏஇடபிள்யூ தான் கான்ட்ராக்டில் இருக்கார். ஒருவேளை அங்கே கான்ட்ராக்ட் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இவர் தான் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். எதிர்பார்க்கறதுக்கு கூட துளி கூட நம்ம இவரை நினச்சி கூட பார்க்க முடியாதுன்னா ஜான் மாக்ஸ்லி தான். ஸோ ஜான் மாக்ஸ்லி கண்டிப்பாக சொல்கிற இந்த மாஸ்க் மேனாக இருக்க போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. யாராவது மனசில் சின்னதாக கோட்டை கட்டுற மாதிரி இது அவராக இருப்பாரோ அப்படிங்கிற எண்ணம் எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி சில பேர் மனசில் ஏதாவது ஒன்று நினச்சிருந்தீங்கன்னா அதை அப்படியே தண்ணியில் கரைச்சிருங்க. எனக்கு தெரிஞ்சு ஜான் மாக்ஸ்லியாக இருக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இல்லை. சரி, அப்போ யாராக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் வந்து என்னுடைய கணிப்பில் சொல்லலை, ரூமர்ஸ் மற்றும் அப்டேட் கிடைக்கும்ல அதை வச்சு உங்களுக்கு சொல்கிறேன். டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு இந்த மாஸ்க் போட்ட மேனா இந்த வாரம் மண்டே நைட் ட்ராக்கு கொண்டு வந்தது அது யாருன்னா கிரேசன் வாலரியா. ஆக்சுவலி கிரேசன் வாலர் வந்து இதுக்கு முன்னாடி ஆஸ்டின் தெரியுடைய டாக் டீம் பார்ட்னராக இருந்திருக்காரு. அப்புறம் கிரேசன் வாலர் தான் அடுத்த மெம்பராக வந்து செத் ரோலின்ஸ் கூட சேர்ந்து போகிறாரா அப்படிலாம் இல்லை. இது ஒரு செத் ரோலின்ஸோட ஹிண்டிங்காக இருக்கலாம். செத் ரோலின்ஸ் வரதுக்கு முன்னாடி அவர் வந்து பல பேர் அட்டாக் பண்ணுற மாதிரி ஒரு ஃப்ளூக்கு கூட டபிள்யூ கிரியேட் பண்ணலாம். பட் ஆனால் இப்போதைக்கு மாஸ்க் போட்டுட்டு இந்த வாரம் மண்டே நைட் ட்ராக் வந்தது கிரேசன் வாலர் அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது. கிரேசன் வாலர் சமீப காலமாக நியூ டே கூட இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கணும். நான் அதை வச்சு நான் சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா ஏதாவது ஒரு ஹூக் இருக்கும்ல, அப்படி பார்க்கும்போது கிரேசன் வாலர் நியூ டே கூட இல்லை அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். ஸோ டபிள்யூ பார்த்தீங்கன்னா மேபி செத் ரோலின்ஸ்க்குன்னு சொல்லிட்டு அவர் ஒரு புதுசாக ஒரு விஷன் கிரியேட் பண்ணுறாரா அப்படின்னு தெரில. ஆனால் வெயிட் பண்ணி தான் கேஸ் பார்க்கணும். ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், ரெசல்மேனியாவுக்கு நம்ம செத் ரோலின்ஸ் கண்டிப்பாக ஒரு மேட்ச் இருக்கும். அது பிரான் பிரேக்கர் கூடயா இல்லாட்டா பிரான்சன் ரீடு கூடயா இல்லாட்டா ஆஸ்டின் தெரி கூடயா அப்படின்னு தான் தெரில. ஏன்னா பிரான் பிரேக்கருக்கு இன்ஜுரியில் இருக்கிறாரு, அவருக்கு அப்பண்டிக்ஸு ஏற்பட்டிருக்குது, அவருக்கு குடல் இறக்கம் ஏற்பட்டிருக்குது. ஸோ சர்ஜரி பண்ண போகிறாங்க. அவரால் ரெசல்மேனியாவுக்கு வர முடியுமா அப்படிங்கிறது டவுட்டு தான், சரிங்களா? ஸோ அதனால் டபிள்யூ பார்த்தீங்கன்னா செத் ராலின்ஸை ரிட்டன் ஆக வச்சா மேபி அவர் வந்து தேரி கூடயோ அல்லது பிரான்சன் ரீடு கூடயோ தான் மேட்ச் விளையாட வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி வந்தால் யார் கூட மேட்ச் விளையாட நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாஸ்க் மேன் வந்து செத் ரோலின்ஸ் தான் அப்படிங்கிறத எலிமினேஷன் சேம்பரில் ரிவீல் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இப்போதைக்கு இந்த மாஸ்க் மேனாக வந்திருக்கிறது கிரேசன் வாலர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்றைக்கான ரெஸ்லிங் செய்திகளோட தான் பிடிச்சி நான் லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.